நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் தான் ரொம்ப அழகா ஆகணும், தன்னோட அவுட்லுக்ல வந்து ஒரு ஆர்வம் காமிப்பாங்க. தன்னை வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் க்ரூமிங் பண்ணிப்பாங்க. சுக்கிரன் உட்கார்னா இல்லையா, சுக்கிரன் உட்கார்ந்தாலே நான் அழகாகணும், நான் வந்து நீட்டா இருக்கணும், நான் எனக்கு வந்து பியூட்டி பார்லர் போறது, ஆஹ் எதிர்பாலினத்தின் மீது அதிக நாட்டம் அப்படின்றது வரும். அது பாத்துக்கோங்க. சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்னாம் பாவத்துல இவங்க ரெண்டு பேர் இணைவு என்னென்ன மாதிரி எண்ணங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நாலாம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்துல ராகு, சுகதாயார் ஸ்தானத்துல ராகு. அம்மாக்கும் உங்களுக்கும் லைட்டா ஒரு கேப் வரலாம், அம்மாக்கோ அம்மானோட உடல்ல கொஞ்சம் குறைபாடு வரலாம், அதுல கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னா உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க. அஞ்சுல சனி, பஞ்சம சனியா இருக்காரு. விருச்சிக ராசி அன்பர்களோட பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடியவரா இருக்காரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அதுக்கப்புறம் குருனோட பார்வை இல்ல. குருனோட பார்வை இருக்கணும்ன்ற நெசசிட்டியே கிடையாது. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு நிறைய நல்லதை தான் செய்ய போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பாக்கிய குருவா இருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குரு அஷ்டம குருவா இருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது அது ஒரு நல்ல விஷயம் தான், கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்துல கேது, வேலை செய்யறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஃபாரின்ல வேலை செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பிள்ளைங்களுக்கு. தொழில் செய்யறதுல சின்ன சின்ன குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரசாயனம் சார்ந்து மருத்துவ தொழில் செய்யறவங்களுக்குலாம் ஒரு நல்ல அப்லிஃப்ட்மெண்ட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.